இன்றைக்கி நாங்கள் வந்து மெட்ரோவில் போய் டிக்கெட் புக் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறோம். ஸோ அங்கே போயிட்டு நம்ம வந்து ஈஸியாக சூஸ் பண்ணுற மாதிரி இல்லை. இதில் சொல்லியிருக்கிற மெத்தடில் போய் நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா 2 அடல்ட் ஒரு கிட்டுக்கு வந்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். கிட்ஸ் அபவ் 4 இயர்ஸ் கூட கண்டிப்பாக டிக்கெட் எடுத்துருக்கணும். அங்கே வந்து 4 இயர்ஸ்லேருந்தே டிக்கெட் வந்து அலௌடு. மற்ற சில கண்ட்ரீஸ் 6 இயர்ஸ் கொடுப்பாங்க, சில கண்ட்ரீஸ் 4 இயர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் ஃபைனலாக 3 பேருக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு 3 டேஸ்க்கு unlimited times of travel, 1 time 2 time இல்லை, ஒன்று இப்படி எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா 10 டைம்ஸ் ட்ராவல் பண்ணுற மாதிரி எடுக்கலாம். ஸோ நாங்கள் அன்லிமிட்டெட் ட்ராவல் எடுத்திருந்தோம். அதுக்கான இதுதான் இதெல்லாமே. ஃபைனலாக நாங்கள் இப்படி தாங்க மெட்ரோவில் டிக்கெட் எடுத்தோம். ஸோ இந்த மாதிரி டிக்கெட் வந்து நம்ம 3 டேஸ்க்கு எடுத்துட்டதுனால என்ன அப்படின்னா, எங்கே வேணால் ஏறி எங்கே வேணால் ஜோன் 1 to 3ல் நம்ம ஏறி இறங்குற மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்கள் இப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஃபுல் வீடியோவுக்கு கீழே இருக்க லிங்க்கை போய் பாருங்கள்.